மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய தலைவர்களே, தோழர்களே, ஏதோ ஒரு நாட்டில் நடந்த விடுதலை போராட்டத்தை வேறொரு நாட்டில் கொண்டாடுவது உண்டா என்று தோழர் ஆரம் பேசும்போது குறிப்பிட்டார்கள். 1917ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நேவா என்ற நதிக்கரையில் குளிர்கால அரண்மனை, ஜாரினுடைய அரண்மனை, ரஷ்ய நாட்டினுடைய தொழிலாளர்கள், விவசாயிகள், படை வீரர்கள் எல்லோரும் திரண்டு பெரும் கூட்டமாக அங்கே செல்கிறார்கள். புரட்சி தொடங்கிவிட்டது என்று நேவா நதியில் இருந்த அரோரா என்ற கப்பலில் ஒரு வெடிமுழக்கம் வருகிறது. அந்த வெடிமுழக்கத்தை தொடர்ந்து அந்த பெரும் மாளிகைக்குள் நுழைகிறார்கள். அது இரத்த புரட்சி, வன்முறை புரட்சி என்று இதெல்லாம் சொல்வார்கள். அங்கே எதிர்த்து நிற்பதற்கு ஆள் இல்லை. ஏனென்றால் மக்கள் ஒரு திரளாக நிற்கிறார்கள். அது சும்மா சவடால் இல்லை, உன் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி நிஜமாகவே எல்லாரும் போய் நின்றுட்டு இருந்தான். உள்ளே நுழைந்தார்கள். வானம் வெளுக்கிறது, சோப்பு கொடி வானலாக பறக்கிறது. விடிந்தது ரஷ்யாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே அன்று விடிந்தது. ஏனென்றால் அதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய ஆட்சி முறைமையை உழைப்பவர்களுக்கு தங்களுடைய உதரத்தால் விளைந்த அத்தனை உற்பத்தி பொருள்களும் எமக்கே சொந்தம், எங்கள் எல்லாருக்கும் சொந்தம், எவனுக்கும் அதிகம் எவனுக்கும் குறைவு என்ற நிலைமை கிடையாது, எல்லோருக்கும் எல்லோரும் ஓர் நிறை, எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பும் என்று சொல்லக்கூடிய புது அரசியல் நெறி அங்கு ஆட்சிக்கு வந்தது. உள்ளே சென்றவர்கள் அவர்களெல்லாம் பஞ்சை பராரிகள். உள்ளே போய் பார்த்தா ஆடம்பரமான அரண்மனை, ஏராளமான கலைப்பொருட்கள் இருக்கின்றன. ரூமுக்குள்ளெல்லாம் போகிறான், பெரிய பெரிய மெத்தைகள் ஏறி குதிக்கிறான். இப்படி ஒரு சொர்க்கத்தை பார்த்ததே இல்லை. அந்த நாட்டுக்குள் தான் இருக்கிறது, அவன் தான் கட்டியிருக்கிறான், நான் அதை பார்த்ததில்லை. இருப்பதையெல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். வெளியே இருந்த தோழர் Lenin சொல்கிறார், இதெல்லாம் நம்முடைய நாட்டினுடைய சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு உரியது தான். ஆனால் இதை நீங்கள் இப்போது எடுத்துக்கொண்டு போனால் நாளைக்கு பத்திரிகைகளெல்லாம் இது திருடர்களுடைய புரட்சின்னு சொல்லிடுவான். அதனால் எல்லாவற்றையும் கொண்டு போய் வைத்து விடுங்கள், நாளைக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். திரும்ப கொண்டு போய் அத்தனையும் வைக்கப்பட்டன. இன்று வரைக்கும் அங்கேயே இருக்கின்றன. சோவியத் புரட்சி ஒன்று ஏற்பாடாவிட்டால் 1917 1918 அந்த புரட்சியின் வழிகாட்டுதலில் தான் நம்முடைய மெட்ராஸ் லேபர் யூனியன் BNC மில்லிலே பிறந்தது. அதை போன்ற 60 சங்கங்கள் ஒன்று சேர்ந்து தான் 1920 நம்முடைய AITUC பிறந்தது.
இரண்டாம் உலகப் போரிலே அந்த போர் வெறியன் ஹிட்லரை சோவியத் யூனியன் என்ற ஒரு நாடு இருந்ததால் தான் 2 கோடி பேரை பலி கொடுத்து இந்த உலகத்தையே பாசிச அபாயத்திலிருந்து மீட்டது. பாசிச அபாயத்திலிருந்து ஏதோ ரஷ்யாவை மட்டும் தப்பித்து கொள்ளவில்லை. அதுதான் நம்முடைய 45 இரண்டாம் உலகப் போர் முடிந்தது. 47 நம்ம நாடு விடுதலை பெற்றது. நம்முடைய நாடு மட்டுமல்ல, காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்து 100க்கும் மேற்பட்ட நாடுகள் விடுதலை பெற்றன. இந்த புதிய முறைமை, ஒரு ஜனநாயகம், ஒரு சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம், இவை எல்லாவற்றையும் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய புரட்சி திருநாள் இன்று. புரட்சி நவம்பர் புரட்சி நீடூழி வாழ்க என்று நம்முடைய அடிவயிற்றிலிருந்து நாம் முழக்கமிட வேண்டும். இந்த புரட்சியை என்னாலும் காக்க வேண்டும். நவம்பர் புரட்சி வாழ்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்க. நன்றி, வணக்கம்.